ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணங்களை மேற்கொள்ளும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானிகள் கடுமையாக நடத்தப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானியாக பணிபுரிந்த பெல்ஜியம் விமானியும் விமான பணியாளரும் தங்களை உடல் ரீதியாக அவமானப்படுத்தினார்கள். அது மட்டுமல்லாது இன பாராபட்சத்தை வெளிப்படுத்தினார்கள் என்று ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானிகளும் பணியாளர்களும் முறைப்பாடு செய்துள்ளதை தொடர்ந்து பாரிய இனவெறி மோசடி வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. பலத்த நஷ்டத்தில் இயங்கும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தனது விமான சேவையினை வலுப்படுத்துவதற்காக டிசம்பரில் பெல்ஜியத்திடமிருந்து 2 விமானங்களை குத்தகைக்கு பெற்றுக்கொண்டது. இந்த விமானங்கள் கொழும்பிலிருந்து Frankfurt, Dhaka, Dubai, Paris, Chennai விமான நிலையங்களுக்கு பயணிக்கின்றன. இந்த விமானத்தில் பெல்ஜியம் விமானிகளுடன் இலங்கையினைச் சேர்ந்த விமானிகளும் விமான பணியாளர்களும் காணப்படுவார்கள். ஏப்ரல் 30ஆம் தேதி குறிப்பிட்ட விமானம் கொழும்பிலிருந்து பிரான்ஸ் தலைநகருக்கு செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தயாராகியிருந்தது. இதன்போது இலங்கையினைச் சேர்ந்த விமானிகளுக்கு பிசினஸ் கிளாஸில் ஆசனங்களை ஒதுக்கவில்லை என்று அறிவித்துள்ளனர். அந்த பிரிவில் ஒரு ஆசனம் மாத்திரம் உள்ளதால் ஆசனங்களை ஒதுக்க முடியவில்லை என்று தெரிவித்துள்ளனர். விமானத்தை மீளச் செலுத்தி வருவதற்காக விமானிகள் வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ளும் போது விமானிகளுக்கு பிசினஸ் கிளாஸில் ஆசனங்களை ஒதுக்குவதே வழமை. இதேவேளை ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான பணியாளர்களுக்கு அறிவிக்காமல் ஏர் பெல்ஜியத்தைச் சேர்ந்த விமான பணியாளர்களுக்கு பிசினஸ் கிளாஸில் ஆசனத்தை வழங்கியுள்ளனர். விமானத்தில் ஏறுவதற்காக விமானத்தை நோக்கிச் சென்ற ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானிகள் இதனை அறிந்ததும் விமானத்தில் ஏற மறுத்துள்ளனர். இலங்கை விமானிகள் விமானத்தில் ஏற மறுத்த வேளை UL 501 விமானியான கேப்டன் பிலிப்பே எனக்கென் இலங்கை விமானிகளை இன ரீதியில் நிந்தித்துள்ளார். 5 நிமிடத்துக்குள் அவர்கள் விமானத்தில் ஏறாவிட்டால் அவர்கள் விமானத்திலிருந்து வெளியேற்றப்படுவார்கள் என்று எச்சரித்துள்ளார். இலங்கை விமானிகளை ஆபாச வார்த்தைகளால் நிந்தித்த ஏர் பெல்ஜியம் விமானி விமானத்துக்குள் சென்றுள்ளார். பின்னர் அவர் பயணிகளுக்கான அறிவித்தலில் பெரிய பருமனான கேப்டன் உட்பட இலங்கை விமானிகள் ஆசனங்களுக்காக அடம் பிடிப்பதால் விமானத்தின் பயணம் தாமதமாகிறது என்று அறிவித்துள்ளார். இதனை செவிமடுத்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானிகள் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் பிரதம நிறைவேற்று அதிகாரி உட்பட பல அதிகாரிகளையும் தொடர்பு கொண்டுள்ளனர்.